ஓம் நேன மூர்த்தி சமீப முத்தாராமனே போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் ஜோயில ஜோல்குமார் முத்தாரமன் பேசுறேன் இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசிகள் பிறந்த அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு பாதகம் மாரகம் பத்தாம் இடம் கர்மம் இந்த மாதிரி அமைப்பு சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்தாலும் சரி அல்லது அவரே வந்து யோகாதிபதியாக இருந்து இந்த மாதிரி இடங்கள்ல போய் அமர்ந்திருந்தாலும் சரி நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அந்த குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் நம்ம எப்படி அடையலாம் அப்படிங்கிறத எளிமையாக சொல்றேன் ஒரே பரியாதான் சொல்றேன் குருனா என்ன குருனா தங்கம் குருனா கௌரவம் குருனா குழந்தை குருனா நீங்க குருனா உங்களுடைய உங்க வம்சம் குருனா இந்த இறைவன் இந்த பிரபஞ்சம் இது எல்லாமே குருவுக்குள் அடக்கம் இந்த குருவை நீங்க எப்படி உங்களுக்கு சாதகமா கொண்டு வரலாம் இந்த குரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறாரா இல்லை ஒரு ராசிக்கு யோகமா இருந்தா ஒரு ராசிக்கு பிரச்சனையா இருக்கிறாரு ஒரு ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு ஸ்தானத்துக்கு யோகமா இருந்தா இன்னொரு ஸ்தானத்துக்கு வந்து அப்போ குரு அப்படின்னாலே வாழ்க்கையில் பிரச்சனை என்று அர்த்தம் நல்லா பாருங்க புரியும் குருனா என்ன இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட் பண்ணுமா இல்ல ஒரு விஷயத்த நல்லது கொடுத்தா ஒரு விஷயத்த தொல்லை கொடுக்கும் சரி குருனா குழந்தை உங்க குழந்தை நீங்க பெற்றெடுத்த அனைத்து குழந்தையும் உங்களுக்கு யோகமா இல்ல எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு வந்து யோகமா இருப்பாங்களா இல்ல யோசிப்பாரு புரியும் ஒரு தாய் ஒரு தகப்பன் சேர்ந்து நாலு பிள்ளைகள் அஞ்சு சின்ன அந்த அஞ்சு பிள்ளைகளையும் அந்த தாய் தப்பம் வந்து வளர்த்து முருசா ஆளாக்கிடுவாங்க ஆனா அந்த அஞ்சு குழந்தைகளும் கடைசி காலத்தில் அந்த தாய் பார்ப்பாங்களா அப்படின்னா அங்கே குரு மைனஸ் வைப்பார் ஏதோ ரெண்டு குழந்தை தான் உங்களை பார்க்கும் இல்ல நாலு குழந்தை பார்க்கும் ஒரு குழந்தை பார்க்காது ஏன் குரு குருவின் தன்மை அது அப்ப இது எல்லாத்துக்கும் விடிவு என்ன அப்ப அந்த குரு வந்து நம்ம எப்படி நமக்கு வந்து யோகமா செயல்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் குருவால் கிடைக்கக்கூடிய கௌரவம் குருவால் கிடைக்கக்கூடிய குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள் குருவால் கிடைக்கக்கூடிய உங்களுடைய அதிர்ஷ்டம் குரு என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம் குரு என்று சொல்லக்கூடிய ஒரு கௌரவம் இது எல்லாம் உங்களுக்கு வந்து பரிபூர்வமாக கிடைக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளான ஒரு பரிகாரம் தான் ஆனால் செய்யறதுக்கு மனசே வராது இருந்தாலும் நான் சொல்கிற கடமையை நான் சொல்லிடுறேன் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குருன தங்கம் ஒரு ஒரு ஜாத வந்து ஒன்னு ஒன்பது இருக்கிறாங்க அந்த தங்கம் உங்கள் வீட்டிலேருந்து நிரந்தரமாக இருக்கும் அதே ஆறு எட்டு பாதகம் மாரகம் பத்தாம் கருமம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வரும்போது நீங்கள் எத்தனை பவுன் நீங்கள் கையில் வச்சுருந்தாலும் சரி ஒரு திசை என்ன திசையும் நடந்துட்டு போட்டு ஒரு குரு புக்தியோ குரு அந்தரமோ உள்ள வரும்போது அப்படியே கொண்டு பேங்லாக்கில் வரும் வைப்போம் ஏன்னா குருவோட வீடு அங்கே தான் குரு இருக்கிற இடமே வந்து பேன் லாக்கர் தான் அவருக்கு முதல்ல இருக்கிற இடம் அவர் தான் நம்ம போய் கடனை உடனே வாங்கி இழுத்து பிடிச்சி வந்து நம்ம வீட்டில் உட்காந்தா தான் முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சங்க நகையா கொண்டு வைக்கும்போது என்ன ஆகுன்னா ரெண்டு நாள் இருப்பார் அப்புறம் இங்க இருக்க அவர் பிடிக்காது மூச்சு முட்டை ஆரம்பிச்சவா நான் எவ்வளவு நினைப்பா அங்கே இருப்பேன் நான் போறப்பா எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஓடிட்டே இருப்பாரு இந்த குருவை நீங்கள் எப்படி உங்க வீட்டுலயே உட்கார வைக்கலாம் உங்கள் வீட்டில் வந்து திருமணம் முடிகிறதுக்கு முன்னால வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா கையில் கையில் செய்யணும் கால் செய்யணும் மோதலும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ செஞ்சு நம்ம சிறப்பாக செஞ்சு வச்சுருப்போம் இது ஒரு வகை சில பேர் திருமணத்துக்கு வரும்போது என்ன ஆகுன்னா அம்மா வீட்டில் நகை போட்டிருப்பாங்க மாமியார் நகை கொடுத்த நகையெல்லாம் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் நகை வச்சுருப்பீங்க சில பேர் தாத்தா பாட்டி நகையை கொடுத்துருப்பாங்க அவங்க அம்மா இறந்து போயிருப்பாங்க இல்லை இருப்பாங்க அவங்க நகை கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரி நகை அவங்க வீட்டில் இருக்கும் இப்போ எல்லா நகையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து செய்ய மாட்டீங்க உங்களுக்கு செய்ய மனசு வராது இருந்தாலும் நான் சொல்கிறேன் ஏன்னா சிறப்பான பரிகாரம் அவ்வளோ நகையும் ஒன்றா சேர்த்து குரு உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டு பாதகம் மாதகம் பன்னெண்டு கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் அப்படியே கொண்டு போய் அதை உருக்கி ஏன்னா குரு என்று சொல்லக்கூடிய அந்த தங்கத்தை முதல்ல வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு கர்மம் சம்பந்தப்பட்டு இருக்கிற இந்த அமைப்பிலேயே இந்த குருவை கொண்டு போய் அப்படியே உருக்கி அதை அப்படியே புதுசாக நீங்கள் எடுத்து அதற்கு அப்புறம் அதுல இருந்து உங்களுக்கு தேவையான என்ன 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 டிசைனில் வேணுமோ அதை நீங்க செஞ்சு நீங்க கழுத்துல போட்டு பாருங்க குரு உங்களுக்கு யோகத்தை செய்வார் இது எப்படி சாஸ்தியமாகும் என்கிற ஐநூறு பவுண்ட் இருக்கப்பா நான் எப்படி போய் உறுக்க முடியும் உங்க எனக்கு புரியுது ஆனால் நீங்க ஒரு நூறு கிராம் உங்களுக்கு உருக்கும் போது அது ஒரு அஞ்சு கிராம் ஆறு கிராம் அப்படிங்கிறது செம்பு சம்பந்தம் கழிவு சேதாரம் போகும் போட்டு ஏன்னா உங்கள் ஜாதக குரு ஆறு எட்டாக இருக்கிறார் பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் கர்மாதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னா என்னாச்சுன்னா உங்கள் குரு சுத்தம் இல்லாமல் இருக்கிறார் உங்கள் குரு எப்போ வேணாலும் தொலைஞ்சி போற அமைப்பில் இருக்கிறார் உங்கள் குரு உங்கள் கையை விட்டு போற கொண்ட அமைப்பில் ரெடியாக இருக்கிறார் அந்த குருவை நீங்க என்ன பண்ண பாதகத்தையும் மாதகத்தையும் ஆறு எட்டையும் நீங்க வந்து கழிக்கிறதுக்காக நீங்கள் வந்து அதை வந்து அந்த தங்கத்தை நீங்கள் உருக்கி மறுபடியும் அதை புதுசாக எடுத்து புதுசாக அந்த குருவை உருவாக்கி அதை நீங்கள் ஆபரணமாக நீங்கள் அணியும் பொழுது இந்த தோஷம் அடிபட்டு போகும் எப்படி சாத்தியம் நல்லா யோசிச்சு பாருங்க பெரிய பெரிய ஜுவலர் நீங்க போறீங்க பழைய நகையை கொடுங்க புதிய நகை தாயேன்னு சொல்றாங்க நீங்க பழைய நகையை கொண்டு கொடுக்குறீங்க அவங்க என்ன பண்றாங்க அந்த பழைய நகையை ஒன்று அதை நீங்க வந்து பாதகமாக இருக்கிற நகையை கொண்டு போய் நம்ம பழைய நேரம் கொடுக்க போறோம் என்ன அர்த்தம் எனக்கு டிஷன் பிடிக்கல எனக்கு ஆறு எட்டாக இருக்கு பிடிக்கல பாதகமாக இருக்கு பிடிக்கல கர்மம் சம்பந்த அமைப்பில் இருக்குது எனக்கு வேண்டாம் நம்ம கொண்டு போய் அதை கொடுத்துட்டு வேற மாத்தவங்க தானே மாத்துறீங்க இதுதான் ஆறு எட்டு பாதக மாறகம் சம்பந்தப்பட்டது ஆறு எட்டு பாதக மாறகம் கர்மம் சம்பந்தப்பட்டால் அந்த பொருள் மேல் நமக்கு நாட்டம் வராது அந்த பொருள் வந்து நம்ம கிட்டே இருக்குங்கிற அந்த சூழலை வந்து அந்த கிரகங்கள் உருவாக்காது அது ஏதோ ரூபத்தில் அதை நோக்கி வெளியே தான் போக துடிக்கும் அதை நீங்களே கொண்டு போய் இப்போ அந்த ஜூலர்லாம் கொண்டு போய் நீங்க கொடுக்குறீங்க வேண்டாம்னு கொடுக்குற பொருள் என்ன பண்றாங்க அவங்க மறுபடியும் அதை உருக்கி நீங்க கொடுத்த பாதகம் மாரகம் ஆறு எட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட அந்த நகையை கொண்டு போய் நீங்க கொடுக்குறீங்க அவங்க அதை அப்படியே வாங்கி அந்த பாதகத்தையும் மார மாரகத்தையும் ஒன்னா போட்டு ஒரு குண்டால போட்டு ஒழுக்கி அப்படியே புதிதாக ஒரு தங்கத்தை எடுத்து அதை அவங்க வந்து ஆபரணமா செஞ்சு அதை வந்து அவ வியாபாரமாக மாத்துறாங்க அவங்களுக்கு வருமானம் கொட்டுது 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 அதே விஷயத்த நீங்க செஞ்சா என்ன இது என்னுடைய கேள்வி அடிக்கடி என் மனசுல ஒரு சில கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த கேள்வியில ரெண்டு நாளைக்கு மேல கேட்ட கேள்விக்கு எனக்கு கிடச்ச பதில் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தாத ஒரு விஷயத்தை நான் கொடுக்கவே மாட்டேன் அப்போ தங்க நகை வியாபாரம் பண்றவங்க நீங்க கொடுக்கிற நகையை கொண்டு போய் அதை வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு அத்து போச்சு உடஞ்சி போச்சு அப்படி ஏதோ ஒண்ணு காரணம் வைங்களாம் போட்டு ஒழுக்கி அதை அப்படி புதுசாக எடுத்து அதை ஆபரணமாக மாத்தும் பொழுது அங்கே குரு பகவான் பல கோடிகளை கொட்டுகிறார் ஆறு எட்டு பாதகம் சம்பந்தப்பட்டிருக்கும்போது உங்களுக்கு அங்கே அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறார் நீங்கள் கொண்டு கொடுக்குறீங்க அவங்க புதுசாக பண்றாங்க அது அவங்க லாபமா மாறுது அப்போ அதே விஷயத்தை நீங்கள் ஏன் செய்யக்கூடாது நூற்றம்பது கிராம் நகை வீட்டில் இருக்குது நூற்றம்பது நகையும் ஒரு ஆசையில கூப்பிட்டு உருக்குங்க நூற்றி நாற்பது கிராம் தான் வரும் சரிங்களா அந்த நூத்தி நாற்பது கிராமுக்கு என்ன என்ன நகை செய்ய முடியுமோ உங்களுக்கு பிடிச்ச நகையாக நீங்கள் செஞ்சு நீங்கள் கழுத்தில் போட்டு பாருங்க சத்தியமா ஒரு நாள் கூட அந்த நகை அடகு போகாது ஏன் அங்கே பாதகத்தையும் ஆறு எட்டையும் மாதகத்தையும் கருமத்தையும் நீங்க அழிச்சிடுறீங்க குரு வந்து புதிதாக முளைத்து வருகிறார் அந்த குரு உங்களுக்கு கூடவே இருப்பார் யோகமான குருவாக இருப்பார் அடியே நுழந்த விஷயம் அப்போ உங்க வீட்டுல வந்து தங்கம் தங்கல தங்கம் தங்கலாம் எப்படி தங்கம் நம்ம தான் எல்லாமே ஆறு இருக்கிற நம்ம ஜாதகத்துல அப்ப தங்காத தங்கத்தை வந்து தங்க வைக்கணும் அப்படின்னா சின்ன ஒன்னு அடிச்சு அடிச்சு உடைக்கணும் இப்ப உங்க குழந்த சுழஞ்சோடு கேட்கலாம் என்ன பண்ணுவீங்க கம்பெடுத்து பிறம்பெடுத்து வெளுக்கிறோமா அந்த அந்த குழந்தை வந்து அப்புறம் அப்பா அடிப்பான்னு பயந்து வீட்டில் இருக்குதா இதே கான்செப்ட் சங்கத்துக்கு யோசிப்பாருன்னு புரிஞ்சிடும் ஆரெட்டாக இருக்குது பாதகமாக இருக்குது அழகலை தான் போகணும் அடம் பிடிக்குது இப்படி பார்த்தாச்சுன்னா ஒருத்தன் கொண்டு போறான் அந்தளவு கொண்டு போயிடுறான் அதுவே வெளியே போகிற துடிக்கிற தங்கத்தை நீங்களே உருக்கி அதை நகையாக மாற்றி மறுபடியும் உங்களுக்கு என்ன டிசைன் செஞ்சுக்கிங்க புதிதாக உருக்கி அதை வந்து நீங்கள் குருவை வந்து நீங்கள் அப்படி கொண்டு வரும்போது குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் யோகமாக நிலை செய்வார் செஞ்சு பாருங்க ஒரு தடவை உங்ககிட்ட வந்து ஒரு இருபது கிராம் தான் தங்கம் இருக்குன்னா அந்த இருபது கிராமையும் உருக்கி ஒரு நாலு போர் செய்யுங்க குழந்தைகள் கம்மல் உங்களுக்கு ஒரு மோதிரம் ஒரு ஜிமிக்கி இப்படி ஏதோ ஒன்று இல்லை ஒரே செய்யணும் செய்யுங்க உங்க விருப்பத்தை இருந்தால் போல் அந்த குருவை மாற்றி உங்கள் தோல்லையும் காதலையும் மூக்களையும் களத்துலேயும் நீங்கள் மாட்டும் பொழுது குரு பகவான் ஓட மாட்டார் வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருப்பார் செஞ்சு பாருங்க இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 சக்சஸா இருக்கும் ஏன்னா தங்கம் வாங்கும்போது கஷ்டப்பட்டு வாங்கிடுறோம் நாலு நாளுக்கு அஞ்சு நாள் போடுறோம் அப்புறம் நம்பி அளவு வைக்கிறோம் அப்புறம் வட்டி கட்ட முடியாம திருப்ப முடியாமல் அப்படியே பெயருது இதை நீங்க திருப்பி நான் சொல்ற மத்தியில் நீங்க செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா தங்க நகை உங்கள் கையை விட்டு போகாது குரு பகவான் யோகத்தை மட்டுமே செய்வார் சத்தியமான உண்மை உணர்ந்த உண்மை குரு பகவானை நீங்கள் இப்படி இயக்குனீங்க அப்படின்னா சொன்னா வாங்க இருக்கலாம் திடீர்னு ஜுவல்லரி பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன் தான் அந்த குருவை பற்றி யோசிச்சேன் இந்த குரு ஏன் நம்மகிட்ட வந்து அங்க போறாரு அங்க போய் மறுபடியும் இன்னொரு ஆட்ட போகும்போது நல்லா யோகமா போறாரு அந்த யோகமா போற குரு சும்மா யோகமா போறாரா யார் உறுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பல கோழியை கொடுத்து தானே போறாரு இதுதான் பாயிண்ட் குருவை ஒன்றுபி நீங்க கொடுக்குறீங்க அந்த கடைக்காரர் வாங்குறாரு அந்த குருவை வந்து ஆறுட்டெல்லாம் அவர் போட்டு உருக்கி உருண்டை பிடிச்சி மறுபடியும் அவர் ஆபரணமா செஞ்சு அவர் இன்னொரு பக்கம் கொடுக்கும்போது அவங்களுக்கு அது யோகமா மாறுதோ இல்லையோ கடகார்கோகமா மா மாறதுல அப்ப அதே விஷயத்த நீங்கள் செய்யும்போது அந்த குரு உங்கள் வீட்டிலேயே இருப்பார் வருமானத்தை கொடுப்பார் யோகத்தை கொடுப்பார் அடைகளைக்கு மாட்டார் மொத்தத்தில் சரிங்களா இப்படி தொடர்ச்சியா ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும் சரி ஒன்றும் இல்லை அவ்வளவு தூரம் செய்ய முடியாதப்பா வேற சிம்பிளா சொல்லுவா அப்படின்னாச்சுன்னா ஒரு மோதரத்தை கையில போட்டுக்கிறீங்க அந்த மோரம் அடிக்கடி அடகடை போயிட்டே இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த மோதிரத்தையாவது உருக்கி மறுபடியும் அதே மோரத்தை வேற மாடல செஞ்சு பாருங்க அவ்வளவுதான் வேலை முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் நான் சொல்கிற பரிகாரம் சக்சஸான்னு தெரிஞ்சு மொத்த நகையை நீங்கள் முடிவெடுங்க முதல்ல ஒரு படம் சொல்லுங்க ஒரு சோறு பதம் நான் சொல்லிவிட்டேன் ஒரு கம்மல் இருக்குது அடிக்கடி அடை களை போயிட்டே இருக்குது ஒரு ஜிம்மிக்கு இருக்குது அடிக்கடி அடைகளை போயிட்டே இருக்குது அடிக்கடி நம்ம ஒரு செயின் வச்சுருக்கோம் அடிக்கடி அட அடைகளை வச்சுக்கிட்டே மாட்டேக்கு கையில் கழுத்தில் இருக்க மாட்டேங்குது கையில் எழுக்க மாட்டேங்குது ஒன்றும் வேண்டாம் அந்த ஒரு நகையை மட்டும் உருக்கி அதை சுத்தமாக சுத்தம் பண்ணி உருக்கி மறுபடியும் அதே டிசைன்லேயே செய்யுங்க சிறப்பாக இருக்கும் சக்சஸ் இருக்குது சிறப்பா இருக்குதுன்னு தோணும்ல அதற்கப்புறம் அனைத்து நகையும் ஒட்டா வச்சு செய்யலாமான்னு ஒரு முடிவு எடுங்க சரியா இருக்கும் ஒரு பான சொலத்துக்கு ஒரு சோறு பதம் என் முத்தாரம் வாக்கு சரியா இருக்குமா அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சோரே பதமாக இருக்கும் சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமாக நாள் பருவமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்